வெளியேற்றுவாயாக, மேலும் எங்களை பாதுகாக்கக்கூடிய ஒருவரை உன்னிடமிருந்து தோற்றுவிப்பாயாக, எங்களுக்கு உதவி செய்பவரையும் உன்னிடமிருந்து தோற்றுவிப்பாயாக என்று பிரார்த்தனை செய்கின்றார்கள். இங்க பெண்களும் குழந்தைகளும் பலவீனர்களும் பிரார்த்தனை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நீங்க இங்க சும்மா உட்காந்து குரான் கிளாஸ் நடத்திட்டு இருக்கிறீங்களா, ஈமான்னு சொல்லி தர்றீங்களா, நீங்க வந்து இந்த மாதிரி வந்து இது பண்றீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து அரசாங்கத்திற்கு இடப்பட்ட கட்டளை. குரான்ல தனிநபருக்கு கட்டளைகள் இருக்கு, ஆணுக்கு தனியாகவும் பெண்ணுக்கு தனியாகவும் கட்டளை இருக்கு, குழந்தைக்கு தனியாகவும் பெற்றோருக்கு தனியாகவும் கட்டளை இருக்கு. அதே மாதிரி அரசாங்கத்துக்கு தனியாகவும் குடிமக்களுக்கு தனியாகவும் கட்டளை இருக்கு. இது மதீனாவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரசு அமைத்ததற்கு அப்புறம் மற்ற நாடுகளில் மக்கள் நசுக்கப்படுறத போய் அங்கேயும் படையெடுத்து போங்கன்னு சொல்றதுக்காக இறக்கப்பட்ட வசனங்கள். இதுக்கு தான் சொல்றது, குரானை பற்றிய தெளிவான அறிவு இருக்கணும். ஒரு ஆயத்து இருக்கணும் அப்படின்னா அந்த ஆயத்து இறங்கின காலகட்டத்தையும் பார்க்கணும், அந்த ஆயத்து யாரை பார்த்து பேசுதுங்கிறதும் பார்க்கணும். அதுக்கு தான் தஃப்சீர் படிக்கணும் சொல்லலாம். அதாவது இதெல்லாம் பார்க்க வேண்டியதில்லை, சும்மா லாங்குவேஜ் புரிஞ்சால் போதும். லாங்குவேஜ் புரிஞ்சு அப்படியே போய் என்ன பண்ணும், கண்ணுக்கு கல் பல்லுக்கு பல்லுன்னு சொல்லிட்டு கட்டிங் பிளேயரோட சுற்றிக்கிட்டே இருக்கணும். எவனாவது ஒருத்தன் பல்லு எடுத்தானா நம்மளே பிடிச்சி பல்லு எடுத்து விட்டுட்டு இந்த மாதிரி கிறுக்குத்தனத்துக்கு நிறைய பேர் வருவாங்க. எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா இந்த வீடியோஸ் வந்து அவங்களுக்கு மூலதனம். இப்படி தான் 1998 மூளைச்சலவை பண்ணி அங்கே இப்படி கொல்லப்படுறாங்க, காஷ்மீரில் இப்படி அடிக்கப்படுறாங்க, பாபர் மசூதி இடித்தாங்க, பணம் கொடுங்கன்னு சொல்லி முஸ்லீம்கள் பெருமளவில் ஒரு ஆக்டிவிட்டி என்ன நடந்துருச்சு. கோயம்புத்தூரில் நடந்த சம்பவம், அதனுடைய வலியை இன்னும் முஸ்லீம் சமூகம் சுமந்துக்கிட்டு இருக்குது. இந்த விஷயத்தில் கொந்தளிக்கக்கூடாது. அரபுகள் கொந்தளிப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அவ்வளோதான் கல்ச்சர் இப்போ கொடுக்கப்பட்டிருக்கு. அவங்களுக்கு பெருசாக ஒன்றும் அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு நாலேஜ் இல்லை. ஒரு டிசிப்ளின்டு ஜமாத்து இல்லாமல் அன்ஆர்கனைஸ்டாக ஒரு மாபு தான் வந்து இப்போது போயிட்டுருக்கு. மாபு பொறுத்த வரைக்கும் அதை வந்து ஒன்றுமே நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அது ஸ்டார்ட் பட்டன் மட்டும்தான், அதுக்கு பிரேக் கிடையாது. ஒன்லி எக்ஸலேட்டர் தான். ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா அது எங்கே போய் டெமாலிஸ் ஆகி நிற்குதோ நிற்கும். அந்த மாபுக்கு வந்து சுவிட்சே கிடையாது. ஆனால் ரசூல்லா வச்சுருந்தது வந்து கண்ட்ரோல்டு ஜமாத். நில்லுன்னா நிற்கும், உக்காருன்னா உக்காரும். நம்மளை என்ன பண்ணுவாங்க, இனவெறிக்கு கூப்பிடுவாங்க. இப்போ என்ன சொல்லுவோம், உன் சகோதரன் நீங்கள்லாம் ஒரு உடம்பை மாதிரி, அதெல்லாம் வரும் ஹதீஸு. அங்கே அடித்தா இங்கே வலிக்கணும் அப்படிம்பாங்க. எங்களுக்கு வலி இருக்குது, எங்களுக்கு வேதனை இருக்குது, ஆனால் எங்களுக்கு புத்தியும் இருக்குது. சரியா? எந்த நேரத்தில் வந்து எப்படி வேலை செய்யணுங்கிற அந்த அறிவும் இருக்குது. இதுக்கு பேர் தான் என்னது, ஹிக்மத்து. எந்த சூழ்நிலையில் எப்படி செயல்படணும் அப்படிங்கிற அந்த கிளாரிட்டி வந்து இருக்கணும். இதுதான். இதுல நம்ம இன்னும் குரான்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த இனவெறி விஷயம் கூடாதுங்கிறதுக்கு ஒரு சம்பவம் நான் உதாரணமாக சொல்கிறேன். மூசா நபி அப்படி போவார்.
சாதாரண மனிதராக இருக்கும்போது மூசா நபி ஒரு இடத்துல காலையில் போவாரு. மேலும் காலையில் பயத்துடன் கவனித்து கொண்டு நகரத்தில் இருந்தபோது முன்தினம் அவரிடம் உதவி கோரியவன், மூசாவே நிச்சயமாக நீ மூசாவே என்று கூச்சலிட்டு அழைத்தான். என்ன நடக்குது? போறாரு மூசா நபி, ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கிறான். ஒருத்தன் இவருடைய இனத்துக்காரன், இன்னொருத்தன் ஆப்போசிட் ஜாதிக்காரன். இவங்க என்ன பண்ணிட்டாங்க, சொந்த சொந்த இனத்துக்காரன் ஜாதிக்காரன் என்ன பண்ணிட்டான், மூசா நபியை ஹெல்ப்பு கூப்பிட்டு இவன் என்னை அடிச்சிட்டான் அப்படின்னா. இவன் என்னத்தை பண்ணா எதுக்காக அடி வாங்கினான்லாம் தெரியாது. ஏதோ ஒன்று பார்க்குறான், இவன் மூஞ்சி பார்க்குறாங்க மூசா நபி, இந்த இடத்துல இவன் மூஞ்சி வீங்கிருக்கு, அடா எங்கால போய் அடிச்சிட்டியாடான்னு சொல்லிட்டு பலார்னு ஒரு குத்து குத்துறாரு. அவன் செத்து போயிடுறான். செத்து போயிட்டு அதோட நைஸாக எஸ்கேப் ஆயிடுறாரு. அது நபி கிடையாது இல்லை, உண்மையை போய் துணிச்சலாக சொல்கிறதுக்கு நபி கிடையாது. சரி, அப்படியே அது வந்து ஒரு அன்சால்வ்டு ஃபைலாக அது போயிடுது ஃபிரௌனுடைய கேஸில். அது வந்து ரிசர்ச்சில் போயிட்டு இருக்குது, அது வந்து சிபிஐக்கு மாற்றப்பட்டுருச்சுன்னு வைங்க. அதுக்கப்புறம் அப்படியே வந்து கொலையாளி யாருன்னே தெரியல. அப்புறம் அடுத்த நாள் இவருக்கு வந்து கருக்கு அன்னைக்கு கூட வேற யாரோ பார்த்துருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்து பயந்து இவர் நடந்து வர்றாரு. மறுபடியும் அதே ஆள் இன்னொருத்தன் கூட சண்டை போட்டிருக்கான். அப்புறம் தான் தெரியுது எப்போ பாரு இவனுக்கு சண்டை போடுறது தான் பொழப்புன்ட்டு, எவனையாவது உரண்டை இழுக்கிறது தான் இவனுடைய பொழப்பு இருக்குன்ட்டு. அப்போ மூசா நபி வந்து கூப்பிடுறான், மூசாவே அப்படின்னு கூச்சலிட்டு. அதுக்கு மூசா சொல்றாரு, நிச்சயமாக நீ பகிரங்கமான கலகக்காரனாக இருக்கிறாரு. டேய், நீ தாண்டா ஆளு தப்பா இருக்கிற, அப்ப நேத்து அடிச்சு நான் கொன்னாலும் அப்பாவி தான் இருப்பானாட்டிருக்கு அப்படின்னு. பின்னர் மூசா தம் இருவருக்கும் பகைவனாக இருந்தவனை பிடிக்க நாடிய போது, இருடி நான் வர்றேன், ஆனா அவன் அடிக்கல ஒன்ன அடிக்கன்னு சொல்லிட்டு அவனை பிடிக்க வர்றாரு. வந்தவுடனே அந்த இனத்தான், மூசாவே நேற்று ஒரு மனிதரை நீர் கொலை செய்தது போல் என்னையும் கொலை செய்ய நாடுகிறீரா? போட்டு கொடுத்துறான். நேத்து காலி பண்ண இல்ல ஒரு ஆளை, அதே மாதிரி என்னை போடுறதுக்கு நீ முடிவு பண்ணிட்டீங்களா அப்படிங்கிறான். இப்பூமியில் அக்கிரம் செய்பவராகவே இருக்க நீர் நாடினீர், நாங்களாம் ரொம்ப டீசென்ட்டு, நீ தான் வந்து கொலவெறி பிடிச்சி சுத்திட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறான். இணக்கம் ஏற்படுத்துவோரில் ஒருவராக இருக்க நீர் நாடவில்லை என்று கூறினான். இதுதான் இப்போ நாம வந்து காசாவுக்காக குரல் கொடுக்கலன்னு வச்சுக்கங்க, ஏதோ ஒன்று போராட்டம் ஏதோ ஒன்று பண்ணலன்னு வச்சுங்க, உடனே என்ன பண்ணுவாங்க, இன துரோகி, யூத கைக்கூலி, என்ன அமெரிக்கா அடிமை, இல்லை ரஷ்ய இது, இந்த பட்டம் கொடுத்துருவாங்க. இவங்க இனவெறி கூப்பிடுவாங்க. இவங்களுக்கு வந்து அல்லாஹ்வுடைய தீனை பற்றி எந்த ஒரு சீரியஸ்னஸும் கிடையாது. இவங்களுக்கு வந்து ஹாக்கிமியத்தை பற்றி ஒரு கான்செப்டே கிடையாது. இதே நான் அப்படியே திருப்பி கேட்குறேன், காசா மக்களுக்கு தங்கத்தில் ஒரு வீடு, வெள்ளியில் வந்து மோல்டிங், தங்கத்தில் செங்கல், மோல்டு வந்து வெள்ளியில் இஸ்ரேல் வந்து வச்சு கொடுக்குது. ஆனால் சட்டம் வந்து இஸ்ரேல் நாட்டுடைய சட்டம். இது உங்களுக்கு அக்செப்டா? முஸ்லீம்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி வீடு.
இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? யூதர்களை மாதிரி யூதர்கள் ஏன் அல்லாஹ் குரான்ல சொல்லியிருக்கான் அவங்க அறுத்தது சாப்பிடலான்ட்டு. ஏன் தெரியுமா? இதுக்கு தான். அவன் நம்ம ஃப்ரெண்டு, நம்மளாம் அன்பு தம்பிகள் அப்படிம்பா. நான் சொல்லுவேன் வாங்க மாட்டேன்பா அந்த வீடை. ஏன்னா உங்களுக்கு நீங்க பாக்குறது உலகியல் பார்வையை இன ரீதியா இந்த அழைப்பு கூப்பிடுறீங்க. மூசா நபி கூட ஒருத்தர் இருந்து கூப்பிட்டான்ல, அது மாதிரியான ஒரு கூப்பாடுக்கு நீங்க கூப்பிடுறீங்க. அந்த கூப்பாடுக்கு நாங்க வரமாட்டோம். இந்த கூப்பாடு அனுமதிக்கப்பட்டதும் அல்ல. இது கொள்கைக்காக, அதாவது அல்லாஹ்வுடைய வாக்கு மேலோங்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒன்றை சேர்ந்து ஒரு விஷயம் செஞ்சா அதில் தான் நம்ம கலந்துக்க முடியுமே தவிர அது அல்லாத இனவெறி கோஷங்கள் எது போட்டாலும் அது வந்து எடுபடாது. இது நல்லா நாம புரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த ஆயத்தெல்லாம் எடுத்து காட்டுவாங்க. நம்ம எல்லாம் ஒரு உடல் மாதிரி, நம்மெல்லாம் ஒரு செங்கல் மாதிரி, நம்மெல்லாம் வந்து ஒரு இது மாதிரி, கண்ணில் காலில் முள்ளு முள்ளு குத்துச்சுன்னா கண்ணில் தண்ணி வரும், இதெல்லாம் சொல்லி சொல்லி பிரெயின் வாஷ் பண்ணுவாங்க. இதெல்லாம் கொஞ்சம் டேஞ்சராக இருக்கும், பார்த்துங்க. என்னைக்கு உமர் அலி அல்லாஹ் ஆர்மின்னு ஒன்று டெடிக்கேட்டடாக போட்டுட்டாங்களோ அன்னிலிருந்து தனிநபர் மீது ஆயுதம் ஏந்தி போராடக்கூடிய ஜிஹாது வந்து ஃபர்லு கடமை கிடையாது. டெடிக்கேட்டடாக அவங்க போட்டாங்க ஆர்மின்ட்டு, அந்த வேலையை அவங்க மட்டும்தான் செய்ய முடியும். அந்த விஷயத்தை உணர்த்துவதற்கு நடந்தது தான் ஜமல் யுத்தம். ஜமல் யுத்தம் என்ன? கொலையாளிகளோட நாங்களே இப்போ டீல் பண்ணிக்கிறோம், நீங்கள் இருங்கன்னாங்க. அலி என்ன சொன்னாங்க? நீங்கள் பண்ணக்கூடாது, அதுக்கான உரிமை உங்களுக்கு கிடையாது. கொலையுண்டவனுக்கு கொலையுண்டவன், சுதந்திரமானவனுக்கு சுதந்திரமானவன், அடிமைக்கு பதில் அடிமை. இந்த வசனம் உங்களை பார்த்து பேசல, அது ஆட்சியாளரை பார்த்து பேசுது. அது நீங்களா புரிஞ்சுக்கிட்டீங்க. அப்படி இப்படி புரியக்கூடாது, இப்படிதான் புரியணும்னு சொல்லி அலி ரலியல்லாஹு பாடம் நடத்தினாங்க. அலி ரலியல்லாஹு குரானுக்கு விளக்கம் கொடுப்பதற்காகவே போரிடுவார் என்று ரசூல்லா சொல்லிட்டு போயிருக்காங்க. அப்போ ஹுலஃபாய என்னுடைய சுன்னத்தையும் ஹுலஃபாய ராஷிதீன்களுடைய சுன்னத்தையும் கடைவாய் பற்களில் கண்டு பிடிச்சிங்க, கெட்டியா பிடிச்சிங்கன்னு ரசூல்லா சொன்னாங்கல்ல. அப்ப அந்த அடிப்படையில பார்க்கும்போது தனிநபராக போய் நாம எந்த ஒரு வேலையும் ஆயுதம் ஏந்தி போராடக்கூடிய எந்த ஒரு வேலையும் செய்யவே கூடாது. புரியுதுங்களா? இதை வச்சுட்டு என்ன சொல்லுவாங்க? பார்ட் டைம் ரசூல்லாவுக்கு ஆதாரம் போயிடுவாங்க. டப்புன்ட்டு என்ன ரிவர்ஸ்ல போயிடுவாங்க. பத்ரில் வந்தவங்கன்னா ஃபுல் டைம் ராணுவ வீரர்களா அப்படிம்பாங்க. ஆனால் இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் உலகம் மாறிடுச்சு. பத்ரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் பார்ட் டைம் வீரர்கள் தான். ரெண்டு பேரும் ரெண்டு பக்கமும் வியாபாரி, இந்த பக்கம் வியாபாரிகள், இந்த பக்கம் விவசாயிகள். இவங்க ரெண்டு பேரும் போரிட்டாங்க. மக்காவாசிகள் யாரு? வியாபாரிகள். மதீனாவாசிகள் யாரு? விவசாயிகள். வியாபாரியும் விவசாயியும் வெட்டிக்கிட்டாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து நாம போய் ஒரு நாட்டோட சண்டை போடுறதுன்னு சாத்தியமா? அது அவங்க ட்ரெயின்ட் ஆர்மி வச்சிருக்காங்க.
சவுண்ட் இல்லாமல் பேசுறது எப்படின்னு எவ்வளோ ட்ரைனிங் கொடுப்பாங்க தெரியுமா? அப்படிம்பா, அதுக்கு இப்படி இருக்கும், இப்படிம்பா, இப்படிம்பா, இப்படின்னா ஒரு மீனிங் இருக்கும், அப்படின்னா ஒரு மீனிங் இருக்கும், அவ்வளோ இருக்கும். சைனிங் லாங்குவேஜ் இருக்கும், கோடு வேர்டு இருக்கும், கம்யூனிகேஷனுக்கு 1008 வழி இருக்கும், சாப்பாடு எப்படி சர்வைவ் பண்ணணும்னு சொல்லி தரப்படுவாங்க, எந்த இடத்துல மோஷன் போகணும், யூரின் போகணும், அதை கூட சொல்லி தருவாங்க. நீங்கள் பாட்டுக்கு கக்கா போயிட்டு போனீங்கன்னா சொல்லிட மாட்டேன், இப்போ தான் இந்த வழியாக போயிருக்காங்க அப்படின்ட்டு. என்ன அது கூட ட்ரைனிங் சொல்லி கொடுத்துட்டு போயிடுவாங்க. சரியா? அதனால் நீங்கள் போய் போராடலாம் அப்படின்லாம் ஆர்மியெல்லாம் எதிர்த்தெல்லாம் இன்றைக்கி என்ன பண்ணிட முடியாது. காமன் மேனு சண்டை போட முடியவே முடியாது. இது யார் மேலே கடமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா முஸ்லீம் நாடுகள் மீது கடமை. இப்போ இந்த முஸ்லீம் நாடுகள் தான் இங்கே என்ன பண்ணும், ரியாக்ட் பண்ணும். அப்போ அந்த முஸ்லீம் நாடுகள் கூட இப்போ வந்து இப்போ இருக்கிற இந்த நிலையிலே போய் சண்டை போட்டால் என்ன கிடைக்கும்? தோல்வி தான் கிடைக்கும். ஏன்னா முதல்ல இவங்க இஸ்லாத்தை நிலைநாட்டணும். இவர்களே பாவியாக இருந்து கொண்டு போய் அந்த இடத்துல போரிட்டா என்ன நடக்கும்? அல்லாஹ் இவர்களுக்கு உதவி செய்ய மாட்டான், அடி கொடுப்பான். அதுதான் சொன்னான், அரபுகள் எல்லாம் அழிக்கப்படுவாங்க. வேற வழி இல்லாம ஒரு கட்டத்துல இவங்களே ரியாக்ட் பண்ணுவாங்க. மக்களுடைய ப்ரெஷர் அதிகமாக அதிகமாக ஒரு சில நாடுகள் உள்நாட்டு குழப்பத்துக்குள்ளாயிரும். அடுத்த நாடு என்ன பண்ணும், அந்த அளவுக்கு நம்ம போகக்கூடாது, நம்ம ஆர்மியை சும்மா பேருக்காவது அனுப்பி வைப்போம் அப்படின்னு போகும், அடி தூள் கிளப்பி விட்டுருவாங்க. புரியுதுங்களா? இது வந்து அவங்க முஸ்லீம் நாடுகள் எப்போ இந்த போரில் வந்து ஜெயிக்க வாய்ப்பு இருக்குன்னா பனி இஸ்ராயல்களுக்கு நடந்தது மாதிரி அதே மாதிரி ஒரு சூழல் வரணும். எப்படின்னா, மூசாவுக்கு பின் இஸ்ரவேல் மக்களின் தலைவர்களை நீர் கவனித்தீரா? அவர்கள் தம் நபியிடம் நாங்கள் அல்லாவின் பாதையில் போரிடுவதற்காக ஒரு அரசனை ஏற்படுத்துங்கள் என்று கூறிய போது, போர் செய்தல் உங்கள் மீது கடமையாக்கப்பட்டால் நீங்கள் போரிடாமல் இருந்து விடுவீர்களா என்று கேட்டார். அதற்கு அவர்கள், எங்கள் மக்களையும் வீடுகளையும் விட்டு நாங்கள் வெளியேற்றப்பட்ட பின் Allahvin பாதையில் நாங்கள் போரிடாமல் இருக்க எங்களுக்கு என்ன வந்தது என கூறினார்கள். எனினும் போரிடுமாறு அவர்களுக்கு கட்டளையிடப்பட்ட பொழுதோ அவர்களில் ஒரு சிலரை தவிர மற்ற எல்லாரும் புறமுதுகு காட்டி திரும்பிவிட்டனர். இவ்வாறு அக்கிரமம் செய்வோரை அல்லாஹ் நன்கறிவான். அப்போ பல பிரிவா அவங்க பிரிஞ்சிருந்தாங்க பனி இஸ்ரேல்கள். அவங்க போய் என்ன சொல்றாங்க தங்களுடைய சாமுவேல் நபிகிட்ட, இப்போ நாங்கள் ஒரே தலைமையின் கீழ் நின்று சண்டை போடுறோம், எங்களை ஒன்னாக்குங்கன்னு. இது முதல்ல பண்ணணும். அதுக்கப்புறம்தான் இஸ்ரேலோடவோ நேட்டோவோடவோ முஸ்லீம்கள் சண்டை போட்டாங்கன்னா ஜெயிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அது இல்லாம ஈரான் ஈரானாவே இருந்துக்கிட்டு போய் சண்டை போட்டுச்சுன்னா அடி விழுவும்.
ஈராக் ஈராக்காவே இருந்துட்டு போய் சண்டை போட்டுச்சுன்னா அடி விழுவும். சவுதி சவுதியாகவே இருந்துட்டு போய் சண்டை போட்டுச்சுன்னா அடி விழுவும். இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு நேட்டோ மாதிரியான ஒரு கூட்டணி போட்டுட்டு போனாங்கன்னா அடி விழுவாது, அல்லாஹ்வுடைய நுஸ்ரத்து கிடைக்கும். ஆனால் இவங்களுக்கு அது இவங்களுடைய அந்த அந்த அறிகுறிகளை எல்லாம் பார்த்தா அது பண்ணுற மாதிரி தெரியல. பார்த்தா செமத்தியாக வாங்க போகிறது மாதிரி தான் இவங்களுடைய நடவடிக்கைகள் இருக்குது. இவங்களுடைய டீலிங்ஸும் வந்து வேற மாதிரியான ஒரு இதில் தான் போயிட்டு.